இந்த நிகழ்ச்சியினுடைய மிக மிக முக்கியமான ஒரு கட்டத்தில் நாம் இருக்கிறோம். பொங்கல் விழாவில் நிறைய போட்டிகள் வந்து நமக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். பாரம்பரியமான அந்த விளையாட்டுகள் இருக்கும். அதில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விளையாட்டு அப்படின்னா அது நிச்சயமாக இந்த கயிறு இழுத்தல். இந்த கயிறு இழுத்தல் போட்டி இல்லாமல் நாம் பொங்கல் விழாவை நிறைவு செய்ய முடியாது. அது இல்லாமல் என்னடா உங்களுக்கு வந்து பொங்கல் விழா அப்படின்னு நீங்கள் கூட கேட்கலாம். நம்ம ஜெயராணி கலை கல்லூரியில் நம்ம தங்கைகள்லாம் இப்போ வந்து பாருங்க, பயங்கர அப்படி பரபரப்பாக நிற்கிறாங்க. சீக்கிரம் கயிறு என் கையில் கொடு, பிச்சுட்டு ஓடுறோம் அப்படின்ற மாதிரி நிற்கிறாங்க. நீயா நானா அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஒரு போட்டி மனப்பான்மையில் நின்றுட்டு இருக்கிறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி. இப்போ நம்ம கிட்ட இப்போ ரெண்டு டீம் ஃபர்ஸ்ட் வந்திருக்கிறாங்க. ஒன்று வந்து சீமா அணி, இன்னொன்று சோனா அணி. இந்த இரண்டு அணிகள் சீமாவும் சோனாவும் இப்பொழுது நம்ம கிட்ட வந்திருக்கிறாங்க. பார்க்கலாம் இவங்க இந்த கூட்டத்தில் யார் ஜெயிக்க போகிறாங்க, அடுத்த நிலைக்கு அவங்க வந்து போட்டியில் விளையாட இருக்கிறாங்கன்றதை பார்க்கலாமா? ஓகே ஏம்மா, நல்லா கவனிச்சிங்க. 3 கவுண்ட்ஸ், 3 எண்ணுவேன். முதல் 1 அப்படின்னா என்ன ஆயிடணும்? ரெடி ஆயிடணும், சரிங்களா? இரண்டாவதுக்கு கயிறு தூக்கணும், அவ்வளோதான். பிடிச்சு தூக்கணும், இழுக்கக்கூடாது. அப்படி இழுத்தீங்கன்னா இந்த டீம் என்ன ஆகிடும்? ஆமாம், டிஸ்குவாலிஃபைட் ஆகிடும். அதனால் அது கொஞ்சம் கவனமாக இருங்க. நம்பர் 3ன்னு சொன்னதுக்கு அப்புறமா நீங்கள் என்ன செய்யலாம்? இழுக்கலாம். ஓகே, உன் இழுவ ஏன் இழுவ கிடையாது, உலகளாவிய இழுவையாக இருக்கணும் அது. சரியா? போலாமா? 1. ஓ, கையை நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம், கயிறை நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். ஓகே. 2, இழுக்கக்கூடாது. டன் டடாய். ஓகே, நீங்கள் கொஞ்சம் விடுங்கம்மா. ஏம்மா தாயே கொஞ்சம் விடுமா, ப்ளீஸ் ப்ளீஸ், கொஞ்சம் இன்னும் விடு. 3. யா, come on come on come on come on. அங்க பாரு, ஸ்ட்ராங் ஆயிடுச்சு, போச்சு, முடிஞ்சு போச்சு. நேயர்களே, இப்ப அடுத்த 2 அணிகள் வந்திருக்கிறாங்க, சாய்னா, சோமா. அதுல 2 பேர்த்துல யார் ஜெயிச்சிருக்காங்க நல்லா தெரியும். இப்போ அவங்களோட சேர்ந்து இறுதி போட்டியில யார் இதுல டக் ஆஃப் வார்ல இந்த கயிறு எழுத்துல வந்து போக போறாங்கன்றதை இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். என்னம்மா, தயாரா இருக்கீங்களா? தயாரா இருக்கீங்களா? அவங்கள சொன்ன அதே விதிமுறைகள் தான் உங்களுக்கும், உங்களுக்கு தனியாலாம் கிடையாது. ஸ்டார்ட் பண்ணலாமா? ஓகே அன்பான நேயர்களே, இப்போ நம்ம வந்து இந்த கயிறு எழுத்துல ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஓகே, எண்ணிக்கை என்னம்மா மண்ணெல்லாம் எடுத்துங்கம்மா, எடுமா. ஏம்மா நீங்கள் தான் மண் எடுக்கிறீங்களா? தாய் மண்ணே வணக்கம் அப்படின்னு போட்டு வச்சிங்க. போட்டிங்களா? எல்லா கடவுளையும் வேண்டிக்கிட்டீங்களா? ஓகே, கடவுள் அருள் புரிவாராக. இப்போ உங்களை விட எனக்கு தான் ரொம்ப ஆர்வம் அதிகமாகி போச்சு. இப்போ இந்த டீமில் யார் அடுத்த ஃபைனல் போக போகிறாங்கன்னு தெரியல. சரி, நம்ம எண்ணிக்கையை தொடங்கிடலாம். 1 2. எடுத்து என் கையில் கொடுங்க பார்க்கலாம். கொடுங்க. ஏம்மா கொஞ்சம் விடுங்க. கொஞ்சம் விடுங்க, இன்னும் விடுங்க, இன்னும் விடுங்க. அம்மா நீங்கள் விடுங்க, இன்னும் விடுங்க. ஓகே ஓகே. கொஞ்சம் இழுத்துங்க, லைட்டாக இழுத்துங்க. Yes, okay. இன்னும் கொஞ்சம் லூஸாக விடுங்க. Okay okay. Ready, 3. என்னம்மா இது? விட்டா வீட்டுக்கு போயிடுவீங்க போல அவங்க கூட. ஏம்மா கூட்டிட்டு போறீங்களா வீட்டுக்கு? இல்லை இல்லை, இப்போ இவங்களுக்கு என்னன்னா, ஏண்டி கயிறு இழுத்தெல்லாம் இழுப்பாங்களா? சொல்லவே இல்லை. நாம சும்மா கயிறை கொஞ்ச நாள் பிடிச்சிட்டு இருக்கலாம்னு பார்த்தா அந்த பிள்ளைங்க பாரு இழுக்குதுங்க. இதெல்லாம் ஒரு விளையாட்டா அப்படின்னு. சூப்பர்மா, விடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்ன ஆகிட போகுது இப்போ? இல்லை, ஜெயிச்சிட்டியா? ஓகே. ஸோ இப்போ இந்த இரண்டு அணிகளை வந்து இப்போ சோமா அணி வந்து ஜெயிச்சிட்டாங்க. இப்போ சோமா அணியும் சோனா அணியும் இறுதி போட்டியில சந்திக்க போறாங்க. பரபரப்பான இந்த இறுதி ஆட்டம். இப்ப பரபரப்புக்கு கொஞ்சமும் குறைவில்லாத இந்த கயிறு இழுத்தல் போட்டியினுடைய இறுதி கட்டத்துக்கு நம்ம வந்திருக்கிறோம். இப்ப இவங்களை விட எனக்கு பக்கு பக்குன்னு இருக்கு. ஏன்னா இரண்டு அணிகளுமே, சோனாவும் சோமா அணியும் இரண்டுமே பலம் வாய்ந்தது. உங்களுக்கு ஆளுங்களை பார்த்தாலே தெரியும் அந்த டீம் எப்படிப்பட்ட டீம்னு. என்னென்ன ஒரு சக்கர வியோகம்லாம் போட்டு தூக்குற அப்படியே இழுக்கிறோம் அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க. பார்ப்போம். ஆனால் ரொம்ப ரொம்ப கடுமையான போட்டியாக தான் இருக்கும்னு நான் நம்புகிறேன் உங்களை மாதிரியே. 1 2 3. ஆகா, என்னப்பா நகர மாட்டேங்குது. ஒரு பெரிய பலத்த இழுவைக்கு பிறகு நம்ம சோனா அணி வெற்றி பெற்றிருக்கிறாங்க. வாழ்த்துக்கள் சோனா அணிக்கு. அழகு, வெரி குட். ஆனால் டஃப் கொடுத்தீங்க, அதெல்லாம் மாற்றமே கிடையாது. வாழ்த்துக்கள் இரு அணிகளுக்குமே வாழ்த்துக்கள். நேயர்களே, ரொம்ப சுவாரஸ்யமாக இந்த கயிறு இழுத்தல் போட்டி நிறைவு பெறுது. நம்ம தொடர்ந்து அடுத்த போட்டிக்கு போக போகிறோம். அதுக்கு முன்னாடி உங்கள் அத்தனை பேத்துக்குமே ஒரு பொங்கல் வாழ்த்து சொல்ல இவங்க எல்லாம் வராங்க.